இப்ப பன்னாட்டு மூலதனம் மற்ற பொருள்களினுடைய நுகர்வு கலாச்சாரத்தை ஊக்குவிக்கிற அரசு புதிய பாரம்பரிய தொன்மையான கருத்துக்களை பேசுபவர்களின் மீது காழ்ப்புணர்வோடு தான் நடந்து. இதுக்கும் இந்த திருட்டுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு நினைக்க வேண்டாம். நான் அதிகாரத்துவனுடைய அடக்குமுறை கருவியாக அது செயல்படுவதற்கான காரணத்தை சொல்றேன்.
ஓகே.
ஆக இது முதலாளித்துவ சமூக அமைப்பு மனிதர்களை தனித்தனியாக பிரிக்கும்.
ஆ. ம்.
பன்னாட்டு மூலதன உற்பத்தி சமூக அமைப்பு அல்லது கார்ப்பரேட் அமைப்புகள் மனிதனை மனிதன மனிதனிடமிருந்தே பிரிச்சிடும், தனிமைப்படுத்தும்.
ஓகே.
தனிமைப்படுத்தப்பட்டுவிட்ட இந்த சமூக அமைப்பை உருவாக்கி வைத்திருக்கிற இயந்திர கதியில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய உச்சபட்ச அதிகாரம் கொண்ட காவல்துறை அது தன் காலடியில் போட்டு நசுக்கத்தான் செய்யும்.